விதைக்கிறவன் வசனத்தை விதைக்கிறான். வசனத்தை கேட்ட உடனே சாத்தான் வந்து அவர்கள் இருதயங்களில் விதைக்கப்பட்ட வசனத்தை எடுத்து போடுகிறான். இவர்களே வசனம் விதைக்கப்படுகிற வழியருகானவர்கள். அப்படியே வசனத்தை கேட்ட உடனே அதை சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொண்டும் தங்களுக்குள்ளே வேர்கொள்ளாதபடியால் கொஞ்ச காலம் மாத்திரம் நிலைத்திருக்கிறார்கள். வசனத்தின் நிமித்தம் உபத்திரவம் துன்பம் உண்டான உடனே இடரல் அடைகிறார்கள். இவர்களே கற்பாறை நிலத்தில் விதைக்கப்பட்டவர்கள். வசனத்தை கேட்டும் உலக கவலைகளும் ஐஸ்வர்யத்தின் மயக்கமும் மற்றவர்களை பற்றி உண்டாகிற இச்சைகளும் உட்பிரவேசித்து வசனத்தை நெருக்கி போட அதனால் பலனற்று போகிறார்கள். இவர்களே முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவர்கள். 5 மெத்தடு: உபத்திரவம், துன்பம், உலக கவலை, ஐஸ்வர்யத்தின் மயக்கம், மற்றவர்களை குறித்து உண்டாகிற இச்சை. இந்த 5 காரியங்களை வச்சு பிசாசு என்ன பண்றான்னா, விதைக்கப்பட்ட விதையை எடுத்து போடுறான். நான் சொல்றேன், ஏன் எடுக்கிறான் விதையை என்ன சொன்னா, அவனுக்கு தெரியும், சொல்லி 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 உள்ள படம் உண்டாயிடுச்சுன்னா பிரிண்ட் அவுட் ஆயிடும் தெரியும் அவனுக்கு. சொல்லி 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 உள்ள பிக்சர் உண்டாயிடுச்சுன்னா அப்புறம் வாழ்க்கை நிஜமாக அப்படியே ஆகிவிடும்னு தெரியும். ஆகவே தான் பிசாசு என்ன பண்றான்னா உடனே வந்து அதை பிடுங்கி போடுறான். அப்போ வந்து பிசாசு எப்படி வர்றான் பாருங்க. வசனத்தை விதைக்கிறீங்க, சொல்றீங்க, கன்ஃபஸ் பண்றீங்க, அறிக்கை செய்றீங்க. அறிக்கை செய்ய செய்ய உள்ள விதைக்கப்படுகிறது. அவன் வந்து என்ன பண்றான், உபத்திரவம் துன்பம் இவைகள் மூலமாக வந்து எடுத்து போட பார்க்குறான். அந்த உபத்திரவம் துன்பம் வந்து எப்படி எடுத்து போடுறான் நல்லா கவனிங்க. எப்படி விதைச்சிங்க? சொல்லி சொல்லி தான் விதைச்சிங்க. உபத்திரவம் துன்பம் வந்தோடனே எப்படி எடுத்து போடுறான் பிசாசு? பிசாசு என்ன கையை விட்டா எடுக்கிறான் உள்ள விதைய. அவன் எப்படி எடுத்து போடுறான்? எப்படி எடுத்து போடுறான்னா உங்களையே நோண்ட வைக்கிறான். அதை நீங்களே என்ன சொல்றாங்க, நானும் போனேங்க கோயிலுக்கு, கேட்டேன், அது என்னமோ எனக்கு வேலை செய்கிற மாதிரி தெரியல. ஆரம்பிச்சிருச்சு, நோண்ட ஆரம்பிச்சாச்சு. இப்போ உள்ளே போட்டதெல்லாம் நானும் 3 மாசமாக கேட்டுட்டு இருக்கிறேன், எனக்கு ஒன்றும் ரிசல்ட்டு வரல. இப்படியே சொல்லிட்டு இருந்தா விதைச்சதெல்லாம் என்ன பண்ணுறோம், இது ஒன்றும் வேலை செய்கிற மாதிரி தெரியல, இது வேலை செய்யும்னு நான் நினைக்கல, I can't see how it work, இது எப்படி வேலை செய்யும்னு என்னால் பார்க்க முடியல அப்படின்னு எதையாவது ஒன்று ஆப்போசிட்டாக பேசி பாருங்க. ஒரு விவசாயி வந்து விதைக்கிறான்னு வைங்க, தென்னை மரம் வர்றதுக்கு போய் நட்டுட்டு வந்துட்டான். நட்டு வந்துட்டு அப்புறம் டெய்லி போய் நின்றுட்டு, ஐயோ நான் இதை பண்ணியிருக்கவே கூடாது, இது வர்ற மாதிரி தெரியல எனக்கு, இது வருமோ என்னன்னு தெரியல. எல்லாம் சொல்கிறாங்க வரும் வரும்ன்றாங்க. யார் 4 வருஷம் பொறுத்து யார் பார்க்குறது, இது வருமா வராதா, உள்ள என்ன நடக்குது எவனுக்கு தெரியும், இது வருமா வராதான் டெய்லி சபிச்சு கொட்டிகிட்டு இருந்தால் என்ன ஆகுறது? உலகத்தார் கூட சொல்கிறாங்க, ஒரு செடியை நட்டால் கூட அந்த செடிகிட்ட பேசுன்றான். அவ்வளோ தெரிஞ்சு வச்சுருக்காங்க. உலகத்தில் இருக்க ஆட்கள், பைபிளே இல்லாத ஆட்கள் சொல்கிறான், அந்த செடியை பார்த்து அன்பா 4 வார்த்தை பேசு, நல்லா வளரு, நல்லா பச்சை பசேர்னு இருன்னு எதையா ஒன்று சொல்லுன்றாங்க. சொல்கிறான், சொன்னால் அது அப்படியே ஆகுதுன்றான். அதெல்லாம் எங்கேருந்து பிடிச்சான்னா பைபிள்ல தான். ஆதாம் எப்படி செடி வளர்த்தான்றீங்க? அவன் போய் கொத்தோ கொத்தோன்னு கொத்தி கண்ணீர் விட்டு ரத்த வேர்வை சிந்தியா வேலை செஞ்சான்றீங்க. பேசியிருக்கான் எல்லாத்திட்டையும், நல்லா வளரு, சொல்கிறபடி செய் அப்படின்னு அது பாட்டுக்கு வளருது. ஏன்னா அவன் வார்த்தையின் மனுஷன், கமாண்டு தான், வார்த்தையினால தான் எல்லாத்தையும் செய்கிறான் பாருங்க. நட்டுட்டு அவன் வந்து பேசுகிறான், ஆப்போசிட்டாக பேசக்கூடாது பாருங்க. நான் எல்லார்ட்டையும் செய்ய பலன் உண்டுன்னு சொல்லிட்டு, பலன் உண்டுன்னு நேற்று சொன்னேன் பிரதர், ஆனால் பலன் இருக்கிற மாதிரி இல்லை பிரதர் ஆரம்பிச்சாச்சு. இப்படி தான் எடுக்கிறது. வசனத்தை எடுத்து போடுகிறான்ற உடனே அவன் என்னமோ வந்து எடுத்து போடுறான் பிரதர், பிசாசு வந்துட்டான் பிரதர், எடுத்துட்டான் பிரதர்னு கூடாது. அவன் வந்து ஒன்றுத்தை எடுக்கிறது இல்லைங்க, நீங்களே போதுமே. ஹலோ, சுகம் வேணும்னு வந்து ஜெபம் பண்ணிக்கிறாங்க. ஜெபம் பண்ண பிறகு சொல்லித்தர்றோம், நான் சுகமானேன்னு சொல்லுங்க, விசுவாசிங்க, அதில் நில்லுங்க அப்படின்னா இவங்களே அடுத்த நாள் போய் அதை கேன்சல் பண்ணுவாங்க. சுகமே கிடைச்சா கூட இவங்க வாயாலே என்ன பண்ணிடுவாங்க, கேன்சல். என்னமோ தெரியல ஜெபம் பண்ணாரு, இருந்தால் கூட எனக்கு ஒரு மாதிரி பயமாக தான் இருக்குது, போச்சு. போட்டதை என்ன பண்ணியாச்சு, நோண்டி எடுத்த வசனத்தை எடுத்து போடுறான்னு பிசாசு எங்கேருந்தோ வந்து கையை விட்டு நோண்டி என்னத்தையோ எடுக்கிறான், என்னமோ பண்ணிட்டான், நான் ஒன்றுமே பண்ண முடியலன்றது மாதிரி கிடையாது. நான் நல்லா சொல்கிறேன் கேளுங்க. எடுத்து போடுறான்னா உங்களை பேச வைக்கிறான் ஆப்போசிட்டா. விசுவாசத்தை பேசி விதைச்சிங்க, வசனத்தை பேசி விதைச்சிங்க, வாக்குத்தத்தத்தை பேசி விதைச்சிங்க, இப்போ ஆப்போசிட்டா பேசி நோண்டி எடுக்கிறீங்க. நீங்களே நீங்க விதைச்சதை நீங்களே எடுத்து போட்டுறீங்க. அதுதான் அங்கே நடக்கிறது பாருங்க. அப்போ ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் பாருங்க. நம்ம அறிக்கை எவ்வளோ முக்கியன்றதை பாருங்க. இப்போ கர்த்தருடைய வார்த்தை அப்படிதான் இருக்குது பாருங்க. இந்த கர்த்தருடைய வார்த்தை, one thing about the seed, கர்த்தருடைய வார்த்தை ஆகிய விதையை குறித்த ஒரு காரியம் என்னன்னா, இது நிச்சயமாக விதைக்கப்படணும். விதைச்ச பிறகு தண்ணீர் பாய்ச்சணும், அதுக்கு வேண்டிய எல்லாத்தையும் அதை காக்கணும் இல்லையா? வசனத்தை உள்ளத்தில் விதைச்சா போதாது, அறிக்கை செய்கிறோம் இல்லையா? அறிக்கை செய்த பிறகு அது தண்ணீர் பாய்ச்சணும். தண்ணீர் எப்படி பாய்ச்சறது? சொன்னதே சொல்லிட்டு இருக்க வேண்டியதுதான். திருப்பி அதுக்கு ஆப்போசிட்டாக பேசக்கூடாது. தண்ணீர் பாய்ச்சறதுன்னா என்ன? அந்த செடி இன்னும் நல்லா, அந்த விதை நல்லா வேறுன்ற மாதிரி காரியத்தை பண்ணுறது தான் தண்ணி பாய்ச்சறது. அதுக்கு வேண்டிய ஆகாரத்தை தர்றோம் நம்ம இல்லையா? அப்போ அதை கெடுக்கிற மாதிரி பேச்சை பேச, என்ன பேசணுமோ அதுக்கு ஆப்போசிட்டாக பேசக்கூடாது. அதோடு போகிற விதத்தில், அதோடு சேர்ந்து போகிற விதத்தில் நாம் பேச வேண்டும். அப்போ விதைக்கணும், விதைச்சு அதோட தொடர்ந்து என்ன சொல்லி விதைச்சோமோ அதையே கண்டினியூ பண்ண வேண்டும். இருக்கீங்களா? எல்லாம் சொல்லுங்க, விதைக்க வேண்டும். எத்தனை பேர் வசனத்தை விதைக்கிறீங்க? விதைக்கிறதுனா வாயினால அறிக்கை செய்கிறது, அதுதான் விதைக்கிறது. இதை வந்து நல்லா சிலர் பெரிய பைபிளை வச்சுக்கிட்டு நல்லா கட்டி பிடிச்சிக்கிறாங்க பைபிளை. இது கட்டி பிடிச்சிங்கன்னா அது ஒன்றும் செய்யாது. இதை முத்தம் கொடுத்தீங்கனாலும் ஒன்றும் செய்யாது. தலானி கடிச்சு அடியில் வச்சாலும் ஒன்றும் செய்யாது. இதை எடுத்து தலையில் வச்சாலும் ஒன்றும் செய்யாது. இது எங்கே வேணும்? இதை எடுத்து வாயில் வைக்க வேண்டும். இதை வார்த்தைகளை எடுத்து வாயில் வச்சு சொல்லும் போது தான் விதைக்கிறோம். விதை இருக்குது, விதையை எடுத்துகிட்டு போய் நீங்கள் கட்டி பிடிச்சிட்டுனா என்ன ஆகும்? விதை ஒன்றும் ப்ரொடியூஸ் பண்ணாது. இந்த விதையை தினந்தோறும் காலையில் ஒரு முத்தம், சாயந்தரம் ஒரு முத்தம் கொடுத்தா அந்த விதை ஒன்றும் பண்ணாது. இந்த விதையை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு தலானி கடியில் வச்சு படுத்து டெய்லி தூங்குனீங்கன்னா செடியாக முளைக்குன்றீங்க. பெட்டில் ஒன்றும் முளைக்காது. இதை எடுத்துகிட்டு போய் நிலத்துல விதைக்க வேணும். இப்படி சொன்னால் தான் விளங்குது பாருங்க. ஏன்னா அப்படிலாம் பண்ணுறாங்க ஜனங்க. இதை எடுத்துகிட்டு போய் தலானி கடியில் வைக்கிறது, இதை கட்டில் தலைமாட்டில் வச்சுக்கிறது, இதை முத்தம் கொடுக்குறது, இதே வேலை. ஆனால் இதை எடுத்து வாயில் அறிக்கை செய்யணும். அது என்ன போதுன்னு அவர் என்னமோ சொல்கிறாரு, புதுசாக இருக்குது அது. வாயில் அறிக்கை செய்யணுமா இதை? அதுதான், அதை செஞ்சாதான் விதைக்கிறோம். வேற எப்படி விதைக்கிறது? வசனத்தை விதைக்கிறவன் விதைக்க புறப்பட்டான் இருக்குது. எப்படி விதைப்பான் வசனத்தை? வசனத்தை சொல்லி தான் விதைக்க முடியும். வார்த்தைகள் விதை. அப்போ வார்த்தைகள் விதைனா வார்த்தையை சொல்லாம அது விதையா விதைக்கப்பட முடியாது. இருக்கீங்களா? அப்போ விதைக்க வேண்டும். விதைத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? அதை பாதுகாக்க வேணும், அதுக்கு தண்ணீர் பாய்ச்ச வேணும், எல்லாம் பண்ண வேணும். அது பண்ணுற வரைக்கும், அதை தொடர்ந்து பண்ணுற வரைக்கும் எந்த ரிசல்ட் நமக்கு உண்டாகவே முடியாது. ஏன்னா தொடர்ந்து பண்ணாதான் உள்ள பிக்சர் உண்டாகிறது, தொடர்ந்து பண்ணாதான் உள்ள வேர் ஊன்றுது, உள்ள படர ஆரம்பிக்குது, உள்ள வந்து அது வேர் வந்து விட ஆரம்பிக்குது. நீங்கள் அதை செய்யும் போது தான், அதுக்கு உரம் போட்டு அதுக்கு தண்ணி பாய்ச்சி அதுக்கு கவனித்து எல்லாம் பண்ணும்போது தான் என்ன ஆகுது, அது இன்னும் ஆழமாக போய் இன்னும் டீப் ரூட்டடாக அது ஆகிறது. உதாரணத்துக்கு எடுத்துங்க, நாம் நீதிமான்னு வேதம் சொல்லுது. இது ஒரு பெரிய சத்தியம் நான் போதிச்சிருக்கிறேன். எல்லாரும் சொல்லுவோம் நான் நீதிமான். ஏன் சொல்லணும்? 2 கொரிந்தியர் 5:21 சொல்லி இருக்கிறது, பாவமறியாத அவரை பாவமாக்கினாரா? எதுக்கு? நம்மை கிறிஸ்துவுக்குள் நீதிமான்களாக்கும்படியாக அவரை ஆக்குறார். அப்போ அவரை பாவமாக்கிட்டாரா? சிலுவையில் பாவமாக்குனார், அது முடிஞ்சு போச்சு. நம்ம நீதி ஆக்கிட்டாரா? அது மட்டும் யாரும் ஒத்துக்க மாட்டேன்றாங்க. நம்மளையும் நீதி ஆக்கிட்டார். அவரை பாவமாக்குனார்னா நம்ம நீதி ஆக்கிட்டார். இப்போ நான் என்ன பண்ணணும்? ஆனால் நிறைய பேருக்கு நீதியின் உணர்வு இல்லை பாருங்க. நீதியினுடைய அந்த உணர்வு இல்லை. நான் நீதிமான்ற உணர்வு இல்லை. ஏன் உணர்வு இல்லைன்னு சொல்கிறேன்? ஏன்னா எப்போ பார்த்தாலும் ஆண்டவரே நான் ஒன்றும் இல்லை, ஆண்டவரே நான் பாவி, இதான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆண்டவரே நான் பாவின்னு மிகவும் பிரதானமான பாவி. அதுக்கு ஒரு வசனம் வச்சுருப்பாங்க. அவர் சொன்னார், இவர் சொன்னார். அவர் ஏன் சொன்னாருன்னா போகிறதுக்கு நேரம் கிடையாது எனக்கு. பவுல் வந்து தினந்தோறும் காலையில் எழுந்திரிச்சா நான் பாவிலையும் பிரதான பாவி ஆண்டவரேன்னு சொல்லிட்டு கிடந்தாரா? கிடையாது. நான் எப்படி இருந்தேன், என்ன பார் இப்போ கடவுள் எப்படி ஆக்கியிருக்காருன்னு சொல்கிறதுக்காக சொல்கிறாரு ஒழிய, இவர் தினந்தோறும் நான் பாவி, நான் பிரதான பாவின்னு சொல்லிட்டு கிடக்கல ஒன்றும். கவனிக்க வேண்டும். எதையாவது ஒன்று எடுத்து என்னத்தையாவது ஒன்று போட்டி பிடிச்சிக்கிட்டு அதை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கக்கூடாது. அப்புறம் அதை அது வந்து வாழ்க்கையை கெடுத்து போட்டுரும். இப்போ நிறைய பேர் அப்படி இருக்காங்க பாருங்க. பாவி பாவி பாவின்னு சொன்னதுனால தான் அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு, வேர் ஊன்றிடுச்சு. அது போய் என்ன ஆயிடுச்சு, சொல்லி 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 விதைச்சி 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 தண்ணீர் பாய்ச்சி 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 உரம் போட்டு போட்டு நல்லா பாவின்றது வேர் ஊன்றிடுச்சு. நிறைய கிறிஸ்தவங்களுக்கு இந்த பாவின்றது வேர் ஊன்றிடுச்சு பாருங்க. நல்ல வேர் உள்ளே போய் அடி மரம் ஸ்ட்ராங்காக இருக்குது.
நான் முத முதல்ல வந்து பிரசங்கம் பண்ணப்போ இது அடி மரத்தோடு பிடுங்க வேண்டியதாக இருந்துச்சு. நிறைய பேருக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எனக்கு அவர் பிடிக்கல, அவர் சொல்கிறது கொஞ்சம் கூட ஏன் பிடிக்கலன்னா போட்டு உள்ளே வேரோடு நோண்டுறோம் நாங்கள், அதை பிடுங்கி எரியணும். அது என்ன அப்படி சொல்கிறாரு அவர், நான் நீதிமான், அதை எப்படி சொல்லலாம், நம்மெல்லாம் பாவிகள் கடவுளுக்கு முன்னால். ஏன்னா அது வேர் ஊன்றிடுச்சு பாருங்க. இதை எடுத்து போட்டு இப்போ நிலத்தை பண்படுத்தி திரும்பவும் விதையை விதைச்சு, என்ன விதைய, நான் நீதிமான்ற விதையை விதைச்சு, இதுக்கு தண்ணீர் பாய்ச்சி, இது கெடாம காத்து, இதுக்கு ஆப்போசிட்டாக பேசாமல், நான் பாவி பாவி பாவின்னு பேசாமல் காத்து, தொடர்ந்து நீதிமானுடைய ஜெபம் மிகுந்த பலனை கொடுக்கிறது. இப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்லி என் ஜெபம் கேட்கப்படுகிறது, என்னுடைய ஜெபம் நீதிமானுடைய ஜெபம், நான் பேசினா கர்த்தர் கேட்கிறாரு, நான் கர்த்தருக்கு முன்பாக எந்த விதமான குற்ற உணர்வோ ஆக்கினை தீர்ப்பின் உணர்வோ தாழ்வு மனப்பான்மையோ இல்லாமல் நான் நிற்க முடியும், நான் நீதிமான் என்று சொல்லி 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 இந்த உணர்வு என்ன ஆகுது, இப்போ வேறு ஊன்றி விடுகிறது. இது வேறு ஊன்றிடுச்சுன்னா அப்புறம் நான் பாவின்று வர்ற பாட்டை பாட வராது. ஹலோ, நான் பாவின்னு பாட்டு பாட வராது. ஏன்னா நான் பாவின்னு தான் சொல்கிறது இல்லையே, அதனால் அந்த பாட்டு வராது. நான் ஐஸ்வர்யவான்ற உணர்வு வேறுன்றிடுச்சுன்னா ஏழைன்ற பாட்டு பாட வராது. ஆனால் நிறைய பேருக்கு நல்லா லாபகமாக வரும். அப்படியே இந்த ஏழைக்கும் அங்கே பங்களா உண்டு, அது ரொம்ப ரசித்து பாடுவாங்க. இந்த ஏழைக்கும் அது ரொம்ப அழுத்தி சொல்லுவாங்க. பார்த்துறீங்களா நீங்கள்? பூச்சி புழு குப்பைன்னு சொல்கிறவங்கள பார்த்துறீங்களா? நான் குப்பை ஆண்டவர், அந்த குப்பையை மட்டும் ரொம்ப கொஞ்சம் கேபிட்டல் லெட்டர்ஸில், அதை கேபிட்டல் லெட்டர்ஸில் போட்ட மாதிரி தான் சொல்லுவாங்க. அது சும்மா லேசான குப்பை இல்லை, அது குப்பை ஆண்டவரே, நான் தூசி ஆண்டவரே. ஏன்னா அதுதான் இருக்குது வேறு உள்ள அப்படியே அடி மரத்தில் போயிருக்கு, அது நல்லா வளர்ந்து அப்படியே சும்மா தழைச்சி நிற்கிது. அது பாட்டுக்கு நல்லா உரம் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி தினந்தோறும் சொல்லி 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 தாத்தா காலத்துலேருந்து சொல்லி இப்போ வந்திருக்குது, பெரிய ஆலமரம் மாதிரி வந்திருக்குது அது. இதே மாதிரி தான் நீதிமான் என்கிற உணர்வையும் கொண்டு வர வேண்டும். இருக்கீங்களா? இதே மாதிரி தான் சுகமான் என்ற ஒரு உணர்வை கொண்டு வரணும். இதே மாதிரி தான் நான் முற்றும் ஜெயங்கொள்கிறேன் என்ற உணர்வை கொண்டு வரணும். இதே மாதிரி தான் நான் ஐஸ்வர்யவான்ற உணர்வை கொண்டு வரணும். இதே மாதிரி தான் நம்ம என்ன பண்ணோம், முன்ன எப்படி பண்ணி வச்சு கெடுத்து வச்சிருக்கிறோமோ அதே மாதிரி தான் இப்போ என்ன பண்ணோம், அதையெல்லாம் பிடுங்கி எரிஞ்சு போட்டு இப்போ நிலத்தை பண்படுத்தி விதைச்சி தினந்தோறும் அதை பாதுகாத்து தண்ணீர் பாய்ச்சி திரும்ப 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 அதுக்கு எதிராக விதைச்சதை நோண்டி எரியிற மாதிரி பேசாமல் ஜாக்கிரதையாக இருந்து பண்ணிக்கொண்டே வந்தால் என்ன ஆகிறது?
உள்ள போய் அது வேரூன்றி விடுகிறது. நிறைய பேருக்கு இன்றைக்கு அதாவது தைரியத்தை குறித்த ஒரு உணர்வு வேணும். சொல்ற பாருங்க, நிறைய பேர் பயந்தவர்களாக இருக்கிறாங்க. அப்படியே பயந்து போய் அப்படி இருக்கிறாங்க. போல்ட்னஸ், வேதத்தில் போல்ட்னஸை பற்றி சொல்லுகிறது. நீதிமான் எப்படி இருப்பானா? சிங்கத்தை போல தைரியமாக இருப்பான். Is bold as a lion அப்படின்னு சொல்லி இருக்குது. அது இன்னும் யாரும் டிஸ்கவர் பண்ணல. நிறைய பேர் கிறிஸ்தவங்க அதை இன்னும் கண்டுபிடிக்கல. நீதிமான் இப்படி தான் இருப்பான்னு. அவங்க என்ன நினச்சா, அவங்க பாவி பாவி பாவின்னு சொல்லி பாவி எப்படி இருக்கணும்? ஒளிஞ்சிட்டு தான் இருக்கணும். பாவி பயந்துட்டு தான் இருக்கணும். அப்படி தான் இருக்கிறாங்க. நீதிமான் சிங்கத்தை போல தைரியம் உள்ளவனாக இருப்பான் வேதம் சொல்லி இருக்கிறது. அப்போ ஒவ்வொரு விசுவாசியும் அப்படி தைரியம் உள்ள ஒரு சிங்கத்தை போல இருக்கணும். பிசாசு வந்து கர்ச்சிக்கிற சிங்கம் போல யாரை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். நிறைய பேர் அதை படிச்சுட்டு பிசாசு சிங்கம் நினச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த சிங்கத்திட்ட ஓடி ஒளிருதே இவங்க பெரிய பிசாசு இப்படி பண்ணிட்டான் பிரதர், பிசாசுடைய வேலை எப்படி அதிகமாக இருக்குது பிரதர், பிசாசு அப்படி பண்ணுறான் பிரதர், இப்படி இதே வேலை என்னன்னு கேட்டால் இந்த பிசாசு சிங்கம், இவங்க வந்து ஓடி ஒளியிற ஆள். சிங்கம் போல அப்படின்னு சொல்லியிருக்கு. எல்லாம் சொல்லுங்க, சிங்கம் போல. அவன் சிங்கம்னு சொல்லலைங்க, அவன் சிங்கம் மாதிரி நடிக்க பார்க்குறான். நீங்க தான் உண்மையான சிங்கம். அவன் சிங்கம் போல ட்ரை பண்ணி பார்க்குறான், பயங்காட்டி பார்க்குறான். ஆனால் சிங்கம் பயந்து ஓடி போய் ஒளிஞ்சிட்டு இருக்குது. ஏன்னா சிங்கத்துக்கு இது சிங்கம்னு தெரியல, அது பன்னி கூட்டத்தில் சேர்ந்துருக்கு. பார்த்ததெல்லாம் பன்னியா இருக்கிறதுனால இந்த சிங்கத்துக்குன்னு விளங்க மாட்டேங்குது. நம்ம ஒரு சிங்கம், நம்ம இப்படி இருக்கக்கூடாதுன்றது விளங்கவில்லை. நீங்க தாங்க சிங்கம், அவன் சிங்கம் போல, நீங்க வந்து சிங்கம். சில சொன்ன இல்லைங்க நம்ம இல்லை பிரதர், ஆண்டவர் தான் சிங்கம். நல்லா கவனிங்க. ரோமர் 8:29 போன வாரம் எதுக்கு வாசித்தேன்? ரோமர் 8:29 வாசித்தேன் இல்லையா? எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார். எதுக்கு அழைத்திருக்கிறார்? தம்முடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாக இருக்கும்படி அவர்களை அழைத்திருக்கிறார். இல்லையா? இருக்கீங்களா? எவர்களை முன்னறிந்திருக்கிறாரோ அவர்களை முன்குறித்தும் இருக்கிறார். எதுக்கு முன்குறித்திருக்கிறார்? தம்முடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாக அவர்கள் ஆகும்படியாக ப்ரீ டெஸ்டினேட் பண்ணிட்டாராம். உங்க டெஸ்டினியை முன்னாடியே எழுதி வச்சுட்டாரு. இங்க இப்படிதான் இருக்கணும். எப்படி இருக்கணும்? தன்னுடைய குமாரனுடைய சாயல். குமாரனுடைய சாயல்னா சிங்கம், யூதாவின் ராஜ சிங்கம் அவர். அதான் சாயல். அதே தான் நீங்களும். நீங்க வேற இல்லைங்க, நீங்க வேற, அவர் வேற இல்லை. அவர் எப்படியோ அதே சாயலை உங்களுக்கும் தரும்படியாக அவர் ப்ரீடெஸ்டினேட் பண்ணி வச்சிட்டார்.
இதெல்லாம் மனசுல பதிய வேணும் பாருங்க. அப்ப கடவுள் நம்மளை எப்படி உண்டாக்கி இருக்கிறாரு, நம்ம எப்படி உண்டாக்கி இருக்காருன்னு சொன்னா, ஆவி மனிதனா உண்டாக்கி இருக்கிறாரு. இந்த ஆவியா இருக்கிற தேவன் அவர் சொல்லுகிற காரியத்தெல்லாம் நம்ம வந்து உறிஞ்சி கொள்ற மாதிரி நம்மையும் ஒரு ஆவியாக உண்டாக்கிட்டாரு. நம்ம ஒன்றும் இல்லை, நம்முடைய உள்ளத்தை திறந்தா போதும், அவர் சொல்றதெல்லாம் அப்படியே போய் படமா நமக்குள்ள போய் பதிஞ்சிரும். ஏற்கனவே நம்ம அப்படி உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய உள்ளான மனிதன்ல அப்படி படைக்கப்பட்டிருக்கிறோங்க. அவரை போலவே உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். அவர்கிட்ட வர்ற நியூஸ், அவருடைய வார்த்தைகளை விசேஷமா ஏற்றுக்கொண்டு கிரகித்து கொண்டு அதை உள்ளத்தின் ஆழத்தில் பதிச்சு அதை அப்படியே வாழ்க்கையாக்கக்கூடிய சக்தி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது படைப்பிலேயே. கொஞ்சம் யோசித்து பாருங்க. இதை போகும்போது நல்லா யோசிங்க. நீங்க எப்படி உண்டாக்கப்பட்டிருக்கிறீங்க? சொல்லணும்னா மண் பாண்டங்க. ஐயோ, வெறும் சரீரம் தாங்க மண்ணிலேருந்து வந்தது. நீங்கள் எங்கேருந்து வந்தீங்க? நீங்கள் என்ன வெறும் சரீரமா, வெறும் மண்ணா? கிடையாது. நீங்கள் கடவுள் ஆதாமை மண்ணினால் உருவாக்கி அவனுக்குள்ள ஊதினார் ஜீவ சுவாசத்தை. அவன் ஜீவ ஆத்மானா. அந்த ஊதினது எங்கேருந்து வந்தது? அங்கேருந்து, அவருக்குள்ளேருந்து, அவருக்குள்ளா இருந்து வந்தவங்க நீங்கள். ஆகவே அவருக்குள்ள இருந்து என்னெல்லாம் வருதோ அது உடனே உங்களோட வந்து ஒட்டிக்கிற மாதிரி உங்களை உண்டாக்கி இருக்கிறார். அவருக்குள்ளாக இருந்து வருகிற வார்த்தைகள், அவருடைய வார்த்தைகள், அவருடைய வார்த்தைகள் உங்களுக்கு ஜீவனை கொடுக்கக்கூடிய ஒரு ஆகாரத்தை போல இருக்கிறது. அதனால தான் மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் சொல்லி அவருக்குள்ள இருந்து வருது அந்த வார்த்தை. இந்த வார்த்தை நிறைய பேருக்கு விளங்கிக்க முடியல. ஆனால் எனக்கு விளங்கிக்க முடியுது, உங்களுக்கு விளங்கிக்க முடியுது. ஏன்னு சொன்னா நான் அவருக்குள்ள இருந்து வந்து என்னுடைய, அது மட்டும் இல்லாமல் விழுந்து போன மனுஷனுக்கு இது விளங்க மாட்டேங்குது பாருங்க. ஆனால் நமக்கு அது விளங்குறது. ஏனென்றால் நாம் மறுபடியும் பிறந்திருக்கிறோம். நம்முடைய ஆவி உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. நாம் உள்ளாக செத்தவர்கள் அல்ல, நாம் உள்ளாக ஜீவனை பெற்றவர்களாக இருக்கிறோம். கர்த்தர் ஒன்று சொன்னார்னா என் இருதயம் கப்புன்னு அதை பிடிச்சிக்கக்கூடிய அளவுக்கு என் இருதயம் இன்றைக்கு இருக்கிறது. இருக்கீங்களா? அதனால தான் பாருங்க, இங்கே வந்து கேட்கும்போது அவ்வளோ இன்பமாக இருக்குது உள்ளத்தில். எத்தனை பேர் சொல்லுங்க இன்பமாக இருக்குதுன்னு? இதை பேசும்போது எனக்கு அலாதி இன்பமாக இருக்கிறது உள்ள. ஏன்னு சொன்னால் அது கர்த்தருடைய வார்த்தை, அவருடைய இருதயத்திலிருந்து வந்தது. நான் அவருக்குள்ளா இருந்து வந்தவன், நீங்க அவர்களுக்குள்ளாக இருந்து வந்தவர்கள். அவருக்குள்ள இருக்கிறதை எடுத்து அவருக்குள்ளா இருந்து வந்த நமக்கு அவர் தருகிறார். அது உள்ள போய் அப்படியே ஒட்டிக்குது நம்மளோட. அப்ப வசனத்தை கேட்டு அதை அப்படியே ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய சக்தி உள்ளவர்களாக நாம் இருக்கிறோம். இருக்கீங்களா? கேட்டு அப்படியே ப்ரொடியூஸ் பண்ண முடியும்.